Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இந்த சமையல் சேனல் வழியாக உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சிங்க. சிம்பிளான சமையல் எக்ஸலண்ட்டான டேஸ்ட்டில் வரணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ண மறக்காதீங்க. வாங்க கிச்சனுக்கு போகலாம். சுவையாக ஆரோக்கியமாக சமைக்கலாம். இப்போ நம்ம செய்ய போகிறது ஒரு பருப்பு குழம்பு தாங்க. இந்த பருப்பு குழம்பு ரெசிபி ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஆந்திராவில் ரொம்பவே ஸ்பெஷலான சிம்பிளான இந்த பருப்பு குழம்பை சூடான சாதத்துலையும் போட்டு சாப்பிட்லாம். டிஃபன் வகைகள் எல்லாத்துக்குமே தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி இதுக்கெல்லாமும் ஒரு சூப்பர் காம்பினேஷனாக இருக்கும். நீங்கள் பஜ்ஜி போண்டாக்கு கூட சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒன் பாட் ரெசிபி இது. இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஆந்திரா ஸ்பெஷல் ரெசிபி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஒரு ப்ரெஷர் பேன் எடுத்துகிட்டு அதில் ஒரு லிட்டர் அளவுள்ள தண்ணி சேர்த்து இது போல் நல்லா கொதிக்க வைக்கணும். அதில் இரநூறு கிராம் அளவுள்ள துவரம் பருப்பை மூணு முறை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அரை மணி நேரம் ஊற வச்சு தண்ணியிலேருந்து வடிகட்டிட்டு அதை எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பில் நம்ம எந்தெந்த பொருட்கள்லாம் சேர்க்குறோம் அப்படிங்கிறத ரொம்பவே முக்கியங்க. இதில் கால் டீஸ்பூன் அளவுள்ள மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கடையில் வாங்குகிற மஞ்சள் தூளாக இருந்ததுன்னா இதை விட குறைவான அளவு சேர்த்துக்கோங்க. பூண்டு பற்கள் பத்து சேர்க்கணும். நிச்சயமாக இதில் பூண்டுலாம் சேர்த்து தான் செய்யணுங்க. அப்போ தான் அந்த சுவை நல்லாவே கிடைக்கும் நமக்கு. நாலு மீடியம் சைஸில் இருக்க பச்சை மிளகாவை இப்படி முழுசாகவே சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகாவோட ஃப்ளேவர் உங்களுக்கு பிடிக்கும்னா கூடுதலாக கூட ஒன்று சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் இதில் சேர்த்துக்கலாம். இதுலேயே மீடியம் சைஸில் இருக்கிற வெங்காயம் இது போல் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக கட் பண்ணாலே போதும். இதில் நல்லா பழுத்த தக்காளி நாலு தக்காளி சேர்த்துக்கணும். பெரிய சைஸில் இருக்க தக்காளி நம்ம செய்யக்கூடிய ரெசிபிக்கு நல்ல டேஸ்ட்டை தரக்கூடியது தக்காளி தாங்க. அதனால் தக்காளி நல்லா பழமாக இருக்கட்டும். அதை இது போல் பெரிய பெரிய துண்டுகளை கட் பண்ணி எடுத்து சேர்த்துட்டு நல்லெண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு இதில் விட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இது வரைக்கும் ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். தக்காளியை முழுசாக கூட போடலாம். ஆனால் தக்காளிக்குள்ளே பூச்சி சில சமயம் வந்து புழுவெல்லாம் இருக்கும். அதனால் நீங்கள் கட் பண்ணி பார்த்துட்டு போடுங்க. ஏன் இப்படி போடுறோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இதே போல் நல்லா கலந்து விட்டுடுங்க. அப்போ தான் பருப்பு அடியில் தங்கிடாது. நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டுமே உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு நான் பச்சை மிளகாய் சேர்த்தேன். நீங்கள் பச்சை மிளகாய் விருப்பப்படலைன்னா அதுக்கு பதிலாக தனி மிளகாய் தூள், அதாவது தனியாக மிளகாய் தூள் மட்டும் அரைச்சி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாய் தூள் அரை டேபிள் ஸ்பூன்லேருந்து முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்த பிறகு ப்ரெஷர் பேனோட மூடி போட்டு மூடிட்டு இந்த நாப் வழியாக ஏர் ரிலீஸ் ஆகுதாங்கிறத செக் பண்ணிவிட்டு வெயிட் போட்டுருங்க.
பருப்பு நல்லா குழைவாக வேகணும். நான் இன்றைக்கி நாலு விசில் கொடுத்து பருப்பு வேக வச்சு எடுத்து ப்ரெஷரெல்லாம் போன பிறகு குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பாருங்கள் எந்த அளவு பருப்பு குழைவாக வெந்து வந்திருக்கு. நீங்கள் உங்களோட குக்கர் கெப்பாசிட்டிக்கு ஏற்ற மாதிரி பருப்பு நல்லா குழைவாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது இதில் தோலெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள் தக்காளியிலேருந்து. இந்த தோலெல்லாம் இது போல் நம்ம எடுத்துடலாம். எல்லா தோலையுமே எடுக்க முடியலன்னா கூட மேக்ஸிமம் தக்காளியில் இருக்க தோலை எடுத்துருங்க. அதனால தான் பெரிய பெரிய துண்டுகளாக நான் கட் பண்ணி சேர்த்தேன். நீங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த தோலை நம்ம எடுக்க முடியாது. எப்படி இருந்தாலும் இந்த தோலை சாப்பிட மாட்டாங்க, தனியாக தான் பிரிஞ்சு வந்துடும். அதனால இந்த தோலை எல்லாத்தையும் நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த தட்டில் எடுத்திருக்க தோலெல்லாம் பாதி தக்காளிக்கு மேலே தோலை நான் எடுத்துட்டேன். இப்போது இதை பீட்டர் வச்சு பீட் பண்ணிக்கலாம். இல்லை மத்து இருந்ததுன்னா மத்து வச்சு நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். ஆனால் பருப்பு ரொம்ப அப்படியே குழைவாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் திரி திரியாக இருக்கணும். அப்போ தான் பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சுவையும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லா பருப்பையுமே நல்லா சேர்த்து பீட் பண்ணியாச்சு. அதில் அந்த தக்காளி எல்லாம் கரைஞ்சி நம்ம சேர்த்த பச்சை மிளகாயெல்லாம் ஒன்று ரெண்டாக அப்படியே நல்லா குழைவாக வெந்து வந்திருக்கும். பூண்டு பற்களும் அதே போல் தாங்க. இப்போது இதில் நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள உப்பு சேர்த்தேன். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணியாச்சு. தக்காளியோட தோலெல்லாம் எடுத்த உடனேயே ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிடுங்க. மிதமான தீயில வச்சு கொதிக்க விடலாம். மேலே இது போல் ரசத்துக்கு பொங்கி வர மாதிரி நுர பொங்கி வரும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணோம். சாம்பார் கூட நம்ம இந்த பக்குவம் வரைக்கும் தானே நல்லா கொதிக்க விடுவோம். இந்த தக்காளியோட புளிப்பே இதுக்கு போதுமான அளவாக இருந்தது. அதனால் நான் புளி சேர்க்கலை. நீங்கள் விருப்பப்பட்டால் கொஞ்சமாக புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போது தாளிப்பு கொடுத்துடலாம். தாளிக்கிற கரண்டியை ஸ்டவ்வில் வச்சுட்டு திரும்பவும் நல்லெண்ணெய் தான் சேர்க்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுள்ள நல்லெண்ணெய் இதில் சேர்த்துட்டு நல்லெண்ணெய் ஓரளவு காயட்டும். அதுக்கப்புறம் நம்ம தாளிக்கிற பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். பெருங்காய பொடி நம்ம அப்பயே சேர்த்துட்டோம், அதனால் இப்போ சேர்க்க தேவையில்ல. கடுகு அரை டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு கடுகு நல்லா பொரியட்டும். பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு கால் டீஸ்பூன் அளவுள்ள சீரகம் இதில் சேர்த்துட்டு ஒரு பத்து பூண்டு பல்லை நல்லா இடித்து எடுத்து சேர்த்துக்கோங்க. கண்டிப்பாக தாளிப்பில் பூண்டு சேர்த்து நீங்கள் தாளித்து பாருங்களேன், நல்லா கம கமன்னு வாசனையில் இந்த தக்காளி பருப்பு அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். குட்டி குட்டி சைஸில் இருக்க குண்டு மிளகாய், இந்த மிளகாய் நம்மளோட விருப்பப்படி நம்ம சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஏழு எட்டு மிளகாய் இருக்கும் போல் சேர்த்துருக்கேன். காஞ்ச மிளகாய் நீங்கள் கிள்ளி கூட தாளிக்கலாம், ஆனால் விதைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை இலைகளை உருவி இதில் எடுத்து சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ நான் எந்த ஆர்டரில் தாளிப்புக்கு பொருள் சேர்த்துனோ அதே ஆர்டரில் சேர்த்திங்கன்னா தான் மிளகாயெல்லாம் கருகி போகாமல் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த பருப்பில் நம்மளோட தாளிப்பு எடுத்து சேர்த்துடலாங்க. நல்லா கம்ம கம்மனு வாசனையில் ஆந்திரா ஸ்பெஷலான தக்காளி பருப்பு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த பருப்பு ரெசிப்பியை நீங்கள் ட்ரை பண்ணி டேஸ்ட் பண்ணி பாருங்களேன், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். சாப்பாடு பிடிக்கிறவங்க, சாப்பாடை ரசித்து சாப்பிட்றவங்க எல்லாருக்குமே இந்த பருப்பு ரொம்பவே பிடிக்குங்க. லாஸ்ட்டில் ரெண்டு கைப்பிடி அளவுள்ள கொத்தமல்லி இலைகளை பொடியாக கட் பண்ணி எடுத்து இதில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம்.
நீங்களும் இதே அளவுகளில் பக்குவம் மாறாமல் செய்யுங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. இது போல் நல்ல நல்ல ரெசிபிஸ் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள். சுவையாக சமைச்சு சாப்பிட்டுட்டு மகிழ்ச்சியாக வாழுங்க. சுவையாகவும் இருக்கணும், ஆரோக்கியமாகவும் இருக்கணும்னா நம்ம சேனலை பார்த்து சமைங்க. Thank you friends.